வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி முழுக்க முழுக்க ஆண்களுக்கு உண்டான ஒரு அருமையான ரெமடி. இன்னைக்கு நாற்பது வயதுலேருந்து ஐம்பது வயதுக்கு அப்புறம் வயது ரீதியான வரக்கூடிய குறைபாடு, விரைப்பின்மை, விரைப்பு குறைபாடு. இதுக்கு மேலோட்டமாக என்ன செய்யணும், உள்ளே சாப்பிட்றதுக்கு என்ன செய்யணும், இந்த பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ ஆண்குறி மேலே தடவுறதுக்கு எண்ணெய், இந்த எண்ணெய் நம்ம ரொம்ப சுலபமாக ஈஸியாக வீட்டிலேயே செய்யலாம். ரொம்ப அருமையான ஒரு சொல்யூஷனுங்க. இது அப்ளை பண்ண அன்னைக்கே உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி உள்ளே சாப்பிட்றதுக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே ஏஜ் ஃபேக்ட், அதாவது வயது ரீதியான குறைபாடு, நாற்பதுக்கு மேலே நாற்பத்தஞ்சு ஐம்பது. இப்போ இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கு மேலே இயல்பாக வரக்கூடிய குறைபாடு, அதாவது சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், எந்த குறையும் இல்லை, பட் எனக்கு விரைப்பு குறைவாக இருக்குது, முன்னாடி இருந்த மாதிரி இறுக்கமாக இல்லை, விரைப்பு இருக்குது ஆனால் இறுக்கமாக இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த ரெமடி அருமையாக வேலை செய்யும். சின்னவங்களும் உபயோகப்படுத்திக்கலாம், அதாவது டீனேஜ் பசங்களும் உபயோகப்படுத்திக்கலாம். இருபது இருபத்தஞ்சி முப்பது யார் வேணாலும் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறது எந்த வயதுல வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சரி, இப்போ இதுக்கு என்ன ரெடி பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். இதுக்கு தேவையானது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு ஆலிவ் ஆயில் எடுத்துக்கணும். நூற்றம்பது எம்எல் அளவுக்கு ஆலிவ் ஆயில். இந்த ஆலிவ் ஆயில் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, லேசாக வெது வெதுப்பாக தான் சூடுபடுத்தணும். சரி, இப்போ இந்த ஆலிவ் ஆயில் நூற்றம்பது எம்எல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் முப்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிடணும். எடுத்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணால் முப்பது கிராம் அளவுக்கு கருஞ்சீரகம், அஞ்சு கிராம் அளவுக்கு வசம்பு. வசம்பு ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சோண்டு சேர்த்தா போதும். அஞ்சு கிராமுக்கும் குறைவாக சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். வசம்பு அஞ்சு கிராம், அதையும் தட்டி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. லவங்கம் பட்டை, சுருள் லவங்கம் பட்டை, இது வந்து பத்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சுருள் லவங்கம் பட்டை பத்து கிராம் அளவுக்கு எடுத்து இதை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த கருஞ்சீரகம் முப்பது கிராம், லவங்கம் பட்டை பத்து கிராம், அஞ்சு கிராமுக்கும் கீழே அஞ்சு கிராம் அளவுக்கு வசம்பு, நூற்றம்பது எம்எல் வந்து ஆலிவ் ஆயில். இப்போ இந்த மூணையும் பவுடர் பண்ணிடுறோம். இந்த மூணையும் பவுடர் பண்ணிவிட்டு இந்த ஆலிவ் ஆயிலில் மூணு நாள் வரைக்கும் ஊற வச்சிடணும். இது எல்லாத்தையும் பவுடர் பண்ணி மூணு நாள் வரைக்கும் ஊற வச்சுட்டு லேசாக சிம்மில் வச்சு கொதிநிலை வராமல் வெது வெதுப்பாக சூடாகிட்டே இருக்கும்போது கொதிநிலை வரும்போது ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு ரெண்டு நாள் அதே ஊற விட்டுறணும். ஊற விட்டு மேலே வரக்கூடிய தெளிவான எண்ணெயை வடிகட்டி எடுத்து பதினஞ்சு எம்எல் அளவுக்கு பாதாம் எண்ணெய், சுத்தமான பாதாம் எண்ணெய் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். ரேட் அதிகம், ஆனால் அருமையாக வேலை செய்யும். பதினஞ்சு எம்எல் அளவுக்கு பாதாம் எண்ணெய், இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. அந்த பாட்டிலில் வச்சுட்டு பத்து சொட்டு அளவுக்கு எடுத்து ஆண்குறி மேலே ஊற்றி சுற்றி, அதாவது ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, ரொம்ப வளைக்கிறது அழுத்தம் கொடுக்கறது இந்த மாதிரி இல்லாமல் சுற்றி எல்லா பக்கமும் என்ன செய்யணும், லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் மசாஜ் பண்ண மாதிரி தடவி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் துணி போடாமல் வச்சுக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இன்னர் எதுவும் போடாமல் ஃப்ரீயாக காத்தோட்டமாக வச்சுக்கணும். இது அப்ளை பண்ண அன்னைக்கே வந்து என்ன செஞ்சிடும், விரைப்பு வர ஆரம்பிச்சு. இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயதுக்கு அப்புறம் வயது ரீதியான வரக்கூடிய தளர்வுக்கு இந்த மேல் பூச்சு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இது அப்ளை பண்ண அன்னைக்கே வேலை செய்யும். இது தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூன்று மாதம் அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். விரைப்பு அதிகமாகும், தடிமனும் அதிகமாகும். ரத்த ஓட்டம் அதிகமாகும் போது இந்த விரைப்பும் தடிமனும் அதிகமாகிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்து உள்ள சாப்பிட்றதுக்கு அஸ்வகந்தா மாத்திரை, அஸ்வகந்தா மாத்திரை இல்லை அஸ்வகந்தா பவுடர் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராம் அளவுக்கு வாங்கிட்டு டெய்லி நைட்டு ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு பாலில் எடுத்துக்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு இல்லை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு கிராம் அளவு எடுத்து ஒரு நூறு எம்எல் நூற்றம்பது எம்எல் பாலில் வந்து அதை மிக்ஸ் பண்ணி நம்ம டெய்லியும் குடிக்கலாம். இது ஒரு நாற்பத்தெட்டு நாள் குடிக்கும்போது உள்ளேயும் எழுச்சி அடைகிறதுக்கு, நரம்பு விரைப்படைகிறதுக்கு, நரம்பு நல்லா பலம் அடைகிறதுக்கு உள்ளேயும் இதை எடுத்துக்கலாம். மேல் பூச்சா இப்போ நான் சொன்ன இந்த தைலத்தை உபயோகப்படுத்திக்கலாம். இது சூப்பராக வேலை செய்யும். இந்த தைலம் ஆல்ரெடி நம்ம அஞ்சு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இந்த தைலம் அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குன்னு சொல்லி பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் கமெண்ட்ஸ் நீங்கள் கொடுத்துருந்தீங்க. அதே இன்னும் கொஞ்சம் அப் அப்கிரேடாக நம்ம இந்த பாதாம் எண்ணெயை சேர்க்கும் போது இன்னும் இதில் வந்து வலு அதிகமாகுது. இந்த பாதாம் எண்ணெய், கருஞ்சீரகம், வசம்பு, லவ சுரு லவங்கம்பட்டை, ஆலிவ் ஆயில், இது இந்த இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆயில் பண்ணி வச்சுட்டு மேல் பூச்சுக்கு அஸ்வகந்தா வந்து உள்ளே சாப்பிட்றதுக்கு கொடுக்கும்போது நல்லா வந்து விரைப்பு அதிகரிக்கிறதுக்கும் தடிமன் ஆகிறதுக்கும் வளர்ச்சி ஆகிறதுக்கு சிறு வயதினர்கள் அப்ளை பண்ணும்போது வளர்ச்சி அடையும். வயதானவங்க அப்ளை பண்ணும்போது விரைப்பும் நல்லா வந்து கெட்டித்தன்மை கிடைக்கும். கொஞ்சம் அகலப்படுறத ரத்த ஓட்டம் அதிகமாகும் போது அது வந்து ஆண்குறியோடைய அகலம் அதிகமாகிற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையான ரெமடி. ட்ரை பண்ண பிறகு நீங்களே சொல்லுவீங்க உண்மையிலேயே சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த ரெமடி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.